ஓட்டப்பந்தய வீராங்கனை ஷைனி வில்சன் அவர்களுக்கு விருப்பமான எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தய நாள் அது. பல பயிற்சி, பல முயற்சி, அயராது உழைத்து பதக்கத்தை கைப்பற்ற வேண்டிய நாள். ஓட்டம் ஆரம்பித்தது. சிறப்பாக ஓடி முடித்து வெற்றி வாகை சூட காத்திருக்கும் பொழுது அந்த அதிர்ச்சியான அறிவிப்பு. ஷைனி வில்சன் தங்கப்பதக்கம் பெறவில்லை, மாறாக தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். காரணம், எண்ணூறு மீட்டர் ஓட்டத்தில் அவர்களுடைய ஓடுபாதையை இருநூறு மீட்டர் வரை அந்த கோட்டை விட்டு மாறக்கூடாது. ஆனால் ஷைனி வில்சன் இருநூறு மீட்டர் முன்பதாகவே மாறிவிட்டதால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் என்று அறிவித்தனர். உள்ளம் உடைந்து போனார். எப்படி இந்த தடுமாற்றம் ஏற்பட்டது என்று ஆராய்ந்த பொழுது இருநூறு மீட்டர் முடிவில் ஒரு சிவப்பு நிற கொடி இருக்கும், அதுதான் அவர்களுடைய அடையாளம். ஆனால் அன்றைய தினம் அங்கு மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற கொடி இருந்தது. முதலில் மஞ்சள் நிற கொடி இருந்ததால் அதுதான் அடையாளம் என்று நினைத்து தடுமாறினேன் என்று வருத்தத்தோடு கூறினார். ஒரு சிறிய தவறினால் தடுமாற்றம் அடைந்த முடிவில் ஒரு பெரிய இழப்பை உண்டாக்கி அன்றைய நாள் ஷைனி வில்சனினுடைய கோல்டு மெடல் பறி போனது மட்டுமல்ல, இந்தியாவிற்கே ஒரு பெரிய இழப்பாக மாறியது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு சிறிய தடுமாற்றம் அல்லது ஒரு சிறிய தவறான முடிவு கண்டிப்பாக ஒரு பெரிய பாதிப்பிலும் இழப்பிலும் தான் கொண்டு சேர்க்கும் என்பதை ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. எனவே நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள நாம் தெளிவான தீர்மானமும் எடுத்த தீர்மானத்தில் உறுதியும் மிக அவசியம். எந்த ஒரு தடுமாற்றமும் முதலாவது நம்முடைய எண்ணங்களில்தான் உண்டாகிறது. எனவே நமது எண்ணங்களை சரியாக காத்துக்கொள்வதில் கவனமாக இருக்கும் பொழுது நமது சொல்லிலும் செயலிலும் தடுமாற்றத்தை தவிர்க்க முடியும். எண்ணத்தில் தடுமாற்றத்தை எவ்வாறு தவிர்ப்பது? வேதம் சொல்கிறதைப் போல நமது உள்ளத்தில் எந்த எண்ணம் வரும்பொழுதும் அது எப்படிப்பட்டது என்பதை ஒரு வேத வசனத்தை கொண்டு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். எப்பொழுதும் இந்த சிந்தனையோடு இருக்கும் பொழுது நமது வாழ்க்கையிலும் தடுமாற்றத்தை தவிர்க்க முடியும். இந்த நாள் உங்களுக்கும் ஒரு வெற்றியின் நாளாக இருக்கட்டும்.